Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே நம்ப முடியாத ஒரு அதிசயத்தை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது மார்கழி மாதம் அப்படின்னாவே வந்து சிதம்பரத்தில் விழா கோலம் பூன்றும். அதற்கு காரணம் என்னன்னா சிதம்பரத்தில் நடக்கக்கூடிய ஆருத்ர தரிசனம் தான். ஸோ மார்கழி மாதத்தில் திருவாதிரை வரக்கூடிய அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு சிவபெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நடன ரூபத்தில் காட்சி தருவார். இதுதான் ஆருத்ர தரிசனம் என்று அழைக்கப்படும். இந்த ஆருத்ர தரிசனத்தை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிவாங்க. அதே போல மார்கழி மாதத்துல நடக்கக்கூடிய இந்த ஆருத்ர தரிசனத்தை விழாவை ஓட்டி அங்க இருக்கக்கூடிய நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்களும் அலங்காரங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். அந்த அலங்கார ஆராதனையை பார்க்கறதுக்கே கோடான கோடி புண்ணியம் நாம பண்ணியிருக்கணும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் லைவாக அதை வந்து பார்க்க போகிறோம். மேலும் அது மட்டும் இல்லாமல் சிதம்பரத்தில் தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேரோட்டம் இந்த மாதிரி பயங்கரமான விழாக்களானது தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருக்கு. அந்த விழாக்களில் ஆருத்ர தரிசனம் தான் மெயினானதே. அந்த ஆருத்ர தரிசனத்தின் போது கருவறையில சிவபெருமான் நடனமாடிட்டே இருக்கிறது போல காட்சியானது தீபாராதனையில தெரியுது. அப்படி தெரியக்கூடிய அந்த ஆராதனை காட்சி தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சிதம்பரத்தில் மட்டும் கிடையாது, எல்லா பிரசித்தி பெற்ற சிவன் கோவில்கள்லையுமே ஆருத்ர தரிசனமானது நடக்கும். அதில் மெயினாக ஆடல் அரசனாக அழைக்கப்படக்கூடிய சிதம்பரத்தில் பயங்கர கொண்டாட்டமாக இருக்கும். சிதம்பரத்தில் நாம் பார்க்கக்கூடிய அந்த ஆருத்ர தரிசனம் தான் இருக்கிறதுல ரொம்ப புண்ணியம் வாய்ந்தது என்று சொல்லப்படுது. அதனால் ஆருத்ர தரிசனம் சிதம்பரத்தில் பார்க்குறத இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இதை பார்க்கும்போது சிதம்பரத்தில் பார்த்த அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல வீடியோ வந்து பார்த்துருங்க. அதுக்கப்புறம் சிதம்பரத்தை பற்றிய ஒரு சில தாள்களை கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லப்படுதுல அந்த மாதிரியான ரகசியங்களையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடராஜர் ஆருத்ர தரிசனத்தன்னைக்கு ராஜ அலங்காரத்தில் தீபாராதனையில் காட்சி தரக்கூடிய அந்த ஒரு இதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இதை பார்க்கும்போது சிவபெருமானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேரில் பார்த்த அந்த ஒரு மன திருப்தி உங்களுக்கு இருக்கும். அதை விட ஆடலரசனாக இருக்கக்கூடிய அந்த நடராஜரை ஆடலோடு பார்க்கறது மாதிரியும் இருக்கும். ஸோ ஆருத்ர தரிசனத்தை இன்னைக்கு நீங்கள் பார்த்தது உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் வந்து கிடைக்கிருக்கும். ஸோ சிதம்பரம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு மைண்டில் வர்றது சிதம்பர ரகசியம் அப்படிங்கிறது தான். ஸோ சிதம்பர ரகசியம் என்று சொல்லப்படுற அளவுக்கு சிதம்பரத்தில் அப்படி என்ன அந்த கோவிலில் ரகசியம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். மார்கழி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தில் பன்னெண்டு மாதத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதம் தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படும், குளிர் மாதம் என்று அழைக்கப்படும். இது தேவர்களுக்கு விடியற்கால பொழுது. இந்த ஒரு மாதம் வந்து மற்ற மாதங்களை காட்டிலும் அதிக ஸ்பெஷல் இருக்கு. அதனால இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே பயங்கரமான நாட்களாக குறிப்பிடப்படும்.
அதுவும் மார்கழியில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி வந்து சொர்க்கவாசல் பெருமாள் கோவிலில் திறக்கப்படும். அதே போல் திருவாதிரை நட்சத்திர நாள் அன்னைக்கு சிவபெருமான் ஆடல் அரசனாக ஆருத்ர தரிசனத்தை காட்டுவார். இது ரெண்டுமே மார்கழி மாதத்தில் வருவதே ஒரு தனி சிறப்பு என்று தான் சொல்லப்படும். அதனால் இந்த சிதம்பரத்தை பற்றிய தகவல்களை கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் பஞ்சபூதங்களுடைய தத்துவங்களை மிக பழமையான காலங்கள்லேயே ஆராய்ந்தவர்கள் நமது முன்னோர்கள் என்று சொல்லலாம். நில, நீர், காற்று, நெருப்பு என நான்கு வகையான பஞ்சபூதங்களுக்கும் நமக்கு அதிகம் பரிச்சயமாக இருப்பது கண்டிப்பாக நாம் பார்த்துருப்போம். ஆனால் ஆகாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இறைவனை போன்று சுலபத்தில் எட்ட முடியாத உயரத்தில் இருக்கிறது தான். இந்த ஆகாயத்தை தனது அம்சமாக கொண்டு பக்தர்களுக்கு அருள் புரியக்கூடிய ஒரு சிறப்பான இடம்தான் சிதம்பரம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சிதம்பரம். மேலும் இந்த சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மாதிரி நடராஜராக காட்சி தருவார். இந்த சிதம்பர நடராஜ பெருமான் கோவிலை பற்றிய பல விடாயங்களையும் பல ரகசியங்களையும் தான் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிதம்பர கோவிலுடைய தல வரலாறு தெரியாமல் இருக்கிறவங்க முதல்ல இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் மிக பழமையான கோவில்களில் சிதம்பர நடராஜர் கோவில் ஒன்று என்பது முதன்மை விஷயம். இத்தலத்துல இறைவனான சிவபெருமான் நடராஜராகவும் அம்பாள் உடையாம்பிகை என்றும் திரிபுர சுந்தரி எனவும் அழைக்கப்படுறாங்க. மேலும் இக்கோவிலுடைய மூலவராக சுயம்பாக தோன்றிய திருமூலநாதர் இருந்தாலும் உற்சவர் நடராஜ பெருமானே பிரதான மூர்த்தியாக இங்கு வழிபாடு செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. அதே போல சோழ மன்னர்களுடைய கட்டுமான திறனுக்கு இக்கோவில் ஒரு பெரிய எடுத்துக்காட்டாகும். பல சோழ மன்னர்கள் எல்லா காலங்களிலையும் இக்கோவிலை ஆதரித்து வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. முதலாம் பராந்தக சோழ மன்னன் ஒன்பதாவது நூற்றாண்டில் இக்கோவில் உள்ள சிவபெருமானுடைய சந்ததிக்கு பொன்கூரையை வேய்ந்திருக்கிறான். பாண்டிய மன்னர்களில் ஒருவரான சுந்தர பாண்டிய மன்னனும் இக்கோவில கிழக்கு கோபுரத்தை கட்டியதாக வரலாறு கூறப்படுது. ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலத்துல கம்பப்பொடியா நாட்டு அரசன் இக்கோவிலுடைய இறைவனுக்கு தங்கம் மற்றும் மாணிக்க கற்களை கொண்ட நகைகளை தனது நாட்டு தூதுவர்கள் மூலம் கொடுத்தனுப்பியதாக கல்வெட்டு குறிப்புகளும் இருக்கிறது. அப்படி சக்தி வாய்ந்த கோவில்கள்ல ஒன்று தான் இந்த சிதம்பர நடராஜர் கோவில். முற்காலத்துல இங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தில்லை மரங்கள் வந்து இத்தலத்துல அதிகம் இருந்ததால் இது தில்லைவனம் என ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆரம்பத்துல அழைக்கப்பட்டிருக்கு. எங்க சிவபெருமான் நவீன இயற்பியல் அறிஞர்கள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் கூறக்கூடிய பிரபஞ்ச நடனம் ஆடக்கூடிய நடராஜராக காட்சியளிப்பது தான் ஒரு சிறப்பு அம்சம். இவருடைய காலுடைய அந்த கட்ட விரலுக்கு அடியில தான் பூமியுடைய மையப்பள்ளி இருப்பதாக அறிவாளர்கள் கூறுறாங்க. மேலும் நாட்டியம் ஆடக்கூடிய இந்த சிவபெருமான ஆர்டர் கூத்தான் எனவும் இங்கு அழைக்கப்படுது. அதே போல ஐம்பத்தி ஒரு ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய இக்கோவில் தான் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவுடைய மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட கோவில்களில் ஒன்று என்று அழைக்கப்படுகிறது. பஞ்சபூதங்களில் சிதம்பர நடராஜர் கோவில் ஆகாயத்தை குறிக்கக்கூடிய ஒரு கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சமாக மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் ஒரே சந்ததிகளில் இருப்பதுதான். இக்கோவிலில் நடராஜ பெருமான் சந்ததிக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியும் இருக்கு. சைவ வைணவ ஒற்றுமைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த சிதம்பர நடராஜர் கோவிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடலாம். அதே போல அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் என நால்வராரும் பாடல் பெற்ற சிறந்த தலம்தான் இந்த தலம். மூவர் பாடிய தேவாரம் திருவலை சுவடிகள் கண்டெடுக்கப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான். நம்பியுண்டார் நம்பிக்கை கொண்டு இந்த தேவார பாடல்களை தொகுத்தார் திருமுறை கண்ட சோழ மன்னன். இத்தலத்தில் மாணிக்க வாசகர் இலங்கையை சேர்ந்த புத்த மதத்தை பின்பற்றும் மன்னன் ஒருவனின் ஊமை மகளை நடராஜருடைய அருளால் பேச வைத்து அதிசயம் புரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவனுடைய ஐந்து சபைகள்ல இது ஒரு சிற் சபையாக என்றும் சொல்லப்படுது. முற்காலத்துல இத்தலத்துல சிவபெருமான் வணங்கி தவமிட்டு வந்தார் மத்தியானந்தர் எனக்கூடிய ஒரு முனிவர். தினந்தோறும் இத்தலத்திற்கு அருகில் உள்ள வனங்களில் உள்ள பூக்களை பறித்து சிவபெருமானுக்கு அர்ச்சித்து வழிபட்டு வந்தார். ஒவ்வொரு முறை பூக்களை பறிக்கும்போது அதில் பெரும்பாலானவை தேனீக்களால் அம்மலரில் உள்ள தேன் உறிஞ்சப்படுவதால் அத்தகைய பூக்கள் சிவபூஜைக்கு பயன்படாமல் போவதை எண்ணி வருந்தினார். தேனீக்கள் மலர்களை மேய்ப்பதற்கு முன்பாக இருட்டில் சென்று பூக்களை பறிக்கலாம் அப்படின்னு நினைத்தாலும் தன்னால் இயலவில்லை என்று சிவபெருமானிடம் வருந்தினார். அப்போது அவர் முன்பாக தோன்றிய சிவபெருமான் மரங்களில் ஏறி பூக்களை பறிப்பதற்கு வசதியாக சிறுத்தை புலியுடைய கால்களையும் இருட்டில் நன்கு பார்க்கக்கூடிய சக்தி கொண்ட அந்த சிறுத்தையுடைய கண் பார்வை திறனையும் அந்த முனிவருக்கு அருளினார். இதன் காரணமாகத்தான் மத்தியனர் வேங்கை என பொருள் கொண்ட வியாக்காரம் என பெயர் கொண்டு அன்று முதல் இந்த முனிவருக்கு வியாக்ரபாதர் முனிவர் என அழைக்கப்பட்டது. இத்தலத்தில் வியாக்ரபாத முனிவருக்கு யோகக்கலையுடைய பத மகரான பதஞ்சலி முனிவருக்கும் ஒரே நேரத்தில் தனது திருநாட்டிய நடன தரிசனத்தை தந்து அருள் புரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சிதம்பரம் என்றாலே அனைவருடைய நினைவிற்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருவது சிதம்பர ரகசியம் என்று சொல் வழக்கம்தான். இதன் உண்மையான பொருள் சித்தி எனக்கூடிய அறிவு அம்பாரம் எனப்படக்கூடிய வெட்ட வெளியில் கலக்கும் போது நம் ஒன்றுமில்லாதவர்கள் எனும் வாழ்க்கை தத்துவத்தை விளக்குவதுதான் சிதம்பர ரகசியம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால்தான் இக்கோவிலில் மூலவர் சந்ததிகள் வெட்ட வெளியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திரையிட்டு மறைத்து அதற்கு தீபாராதனை காட்டப்பட்ட பிறகு திரையை விளக்கி சூனிய தத்துவத்தை பக்தர்களுக்கு காண்பிக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோவிலில் தான் இன்னைக்கு நீங்கள் ஆருத்ர தரிசனத்தை பார்த்தீங்க.
இது வரைக்கும் இந்த கோவிலுடைய ரகசியங்கள் பற்றி தெரியாமல் இருந்தவங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த கோவில் ரகசியங்கள் தெரிஞ்சது. கண்டிப்பாக வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அதே போல் இந்த சிறப்பு வாய்ந்த கோயிலில் ஆருத்ர தரிசனம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் ஆருத்ர தரிசனத்துடைய புண்ணியத்தை அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த வீடியோ பார்த்து அவங்களும் நடராஜருடைய ஆருத்ர தரிசனத்தை பார்த்து புண்ணியம் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.